வாங்க போய் காய் பொரிச்சுக்கலாம். நல்லா திறந்த காயை பொரிச்சுக்கலாம். காய் போதும், பொரிச்சு எடுத்துக்கிட்டேன். அஞ்சு உருளைக்கிழங்கு ரெண்டா ரெண்டா அரிஞ்சு போட்டுக்கலாம். இதுக்கு வந்து தோல் உரிக்க தேவையில்லை. இட்லி தட்டில் வச்சுக்கலாம். அடுத்தது மூடிக்கலாம். இப்படி மூடி வச்சு அடிக்கணும். நல்லா வேகட்டு. இப்படி சார்ஜ் போட்டு மூணு துண்டு பட்டை, நாலு ரவுண்டு, பெருஞ்சீரகம், கசகசா ஒரு ஒரு கூணு. இது அம்மையில் வச்சு பொடி பண்ணிக்கலாம். ஆ காய் வெந்து வச்சு எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு அருமையாக வந்து போச்சு. தண்ணியை வடிச்சுக்கலாம். இருபது பல்லு பூண்டு, இருபது பல்லு பூண்டு, ரெண்டு துண்டு இஞ்சி. இது நுணுக்கி எடுத்துக்கலாம். ஒன்று ரெண்டு நுணுக்கி எடுத்துக்கலாம். நம்ம நேரம் நேரம் அரைக்க வேண்டியதில்லை. ஆறு மிளகாய், அதுக்கு தான் போதுமான உப்பு.
நல்லா மஞ்சு போச்சு, இதை வலிச்சு எடுத்துருவோம். murungaikaai ஆறி போச்சு, உள்ள இருக்கிற சதப்பை எடுத்துக்கலாம். ஒரு நாலு கூணு எண்ணெய், ஒரு கப்பு சின்ன வெங்காயம், அஞ்சு பச்சை மிளகாய், அரைச்சி வச்சு இஞ்சி பூண்டு, கருப்புல இருந்தாலும் அரை கப்பு, அரைச்சி வச்ச பட்டை கிராம்பு பவுடர், உரிச்சி வச்ச murungaikaai, உருளைக்கிழங்கையும் பேஞ்சு போட்டுக்கலாம். ஆ போடுறேன். கீழே இறக்கி வச்சு ஒரு பத்து நிமிஷம் மூடி வைக்கணும். கப்புன்னு மூடி வைக்கலாம். அமுத்தி வச்சு நல்லா ஆறி போச்சு. கடைஞ்சி உருண்டை பிடிச்சிக்கலாம். மிளகாய்க்கு உப்பு போட்டுக்குது, லேசாக போட்டுக்கலாம், கொஞ்சோண்டு போதுமான உப்பு. கா கப்பு கொத்தமல்லி தழை வேணுங்கிற சைஸு அப்படி உருண்டை பிடிச்சிக்கலாம். ம் எண்ணெய் காய் காட்டி மாவு பிடிச்சிக்கலாம். இது போதுமான கடலை மாவு. அரைச்சி வச்ச மிளகாய் இந்த மாதிரி மாவு பிணைஞ்சிக்கணும். இதா தோல் தோல் இப்படி போட்டுக்கணும். நல்லா திருப்பி திருப்பிட்டு நல்லா இப்படி செவமாக எடுத்துக்கலாம்.
Murungaikai மசால் போண்டா ரெடி. வாங்க சாப்பிடலாம். வாங்கடா கண்ணுலா. இந்த சாமி
சூப்பரா இருக்குதையா, சூப்பரா இருக்குதையா.
சூப்பரா இருக்குதா?
ம்.
ஏன் சாமி உனக்கு? ஓ, உனக்கு சூப்பரா இருக்குது, நல்ல காரமா இருக்குதா? சரி, ரெடி. நாம நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். மசால் போண்டா சூப்பரா இருக்குது, நல்லா காரமா சுருக்குன்னு இருக்குது. குழம்புலையே murungaikaai போட்டு கொடுத்தா பிள்ளை வெறுத்து போயிடுவாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த murungaikaai போண்டா தின்னா அவ்வளோ வரவு, நல்லா இரும்பு சத்து நல்லா கிடைக்கும். பிள்ளைங்க நல்லா ஆரோக்கியமா இருக்கும். குழந்தைய நல்லா விரும்பி சாப்பிடும்.